வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
நியூ ஹாலண்ட் கம்பெனி தயாரிப்பு 3630ங்கிற 55 HP tractor.
இந்த வீடியோவோட கடைசி பகுதியில் இந்த டிராக்டரோட இன்ஜின் சவுண்ட் வீடியோ போட்டிருக்கிறோம், ஃபுல்லாக பாருங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year 2007 model வண்டி இது. வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை 4. வண்டி பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக உள்ளது. சமீபத்தில் தான் ஹைட்ராலிக்ஸ் ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஜின் ஆயிலில் புதுசாக ரீப்ளேஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 55 HP. இந்த New Holland 3630 பொறுத்தளவுக்கு நான் டர்போ வண்டி. வண்டியோட ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு நார்மல் ஸ்டேரிங் தான் உள்ளது. ஆயில் பிரேக் உள்ளது. டியூவல் கிளச் ஆப்ஷன் உள்ளது. வண்டியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் வந்து ஒரு 20% உள்ளது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 30% உள்ளது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு டாப் உள்ளது, ஃப்ரண்ட் பம்பர் உள்ளது, பெட் ஹூக்கும் உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நியூ ஹாலண்ட் சீரீஸில் மிகவும் பிரபலமான டிராக்டர். வண்டி இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த நியூ ஹாலண்ட் 3630ஓட கேட்கும் விலை 2,45,000 ரூபா கேட்குறாங்க. ஏன்னா சமீபத்தில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பேட்ரி புதுசு, ரேடியேட்டர் புதுசு. ஆனால் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இன்ஜின் ஆயிலும் வந்து நீங்கள் மாற்ற தேவையில்லை, சமீபத்தில் தான் மாற்றிருக்கிறாங்க.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இப்போ இந்த வண்டியோட இன்ஜின் ரன்னிங் வீடியோவை பார்ப்போம். இது போன்று விவசாய சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளோட Agri Auto India சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களின் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் நாங்கள் போடுற வீடியோ நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.